ரைட், கேள்வி ஒன்றுக்கு பாருங்க. எண்ணாம் உறுப்பு 2n - 3 எனில், சரியா? எண்ணாம் உறுப்பு, ஆகவே டிஎன் அதை எண்ணாம் உறுப்பாக குறிக்கலாம். அது வந்து 2n - 3 எனில், சரி. இது இப்படி இருக்க போகல அவங்க கேட்டிருக்காங்க கேள்வி, முதல் உறுப்பு பொது வித்தியாசம் 18ஆம் உறுப்பு n + 3ஆம் உறுப்பு. சரி, இதெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டாங்க. சரியா? இப்ப இந்த பாடம் வந்து கூட்டல் விருத்தி சம்பந்தமா வர ஒரு பாடம். சரியா? கூட்டல் விருத்தில இதெல்லாம் செஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு லேசான கேள்வி ஒண்ணு பாருங்க, இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி. ஒரு விருத்தியில என்ன உறுப்பு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அது வந்து விருத்தியில என்னவா இருக்கும்? அது அதாவது விருத்தியின் பொது உறுப்பா இருக்கும். ஆகவே அந்த விருத்தியின் பொது உறுப்பை வச்சுக்கிட்டு வேணுங்கிறது எல்லாமே சரி. உதாரணத்துக்கு அந்த பொது உறுப்பை வச்சுக்கிட்டு அதுல எசர ஒரு நம்பரை கொடுத்து அது எத்தனையாவதா இருக்கு அப்படின்னு கேட்டாலும் செய்ய முடியும். இல்லாட்டி இதே பொது உறுப்பை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு உறுப்பை கேட்டாலும் அந்த ஒரு விருத்தியில போற ஏதாவது ஒரு உறுப்பை கேட்டாலும் ஈஸியா செய்ய முடியும். ரைட்டா? அப்ப பாருங்க, இந்த உறுப்பை வச்சுக்கிட்டு இந்த கேள்விகள் எப்படி செய்யலாம். ரைட், முதலாவது உறுப்பு ஏங்கிறது என்னது? முதலாவது உறுப்பு. அப்ப இந்த முதலாவது உறுப்பை கேட்டிருக்காங்க, அதை எப்படி லேசா செய்யலாம்னா முதலாவது உறுப்புங்கிறது T1. அவ T1க்கு பதிலா என்ன செய்யணும்? நம்ம ஒன்ன பிரதியிடணும். ஒன்ன பிரதியிட்டாச்சு, -3. T1 சமன் 2 -3. T1 சமன் 2ல இருந்து -3 போனா -1. ரைட், அடுத்தது பொது வித்தியாசம் கேட்கிறாங்க. சரியா? பொது வித்தியாசம் என்னங்கிறது கேள்வி. இப்ப பொது வித்தியாசம்னா என்ன? நம்ம ரெண்டாவது உறுப்புல இருந்து முதலாவது உறுப்பை கழிக்கிறது, இல்லாட்டி மூன்றாவது உறுப்புல இருந்து இரண்டாவது உறுப்பை கழிக்கிறது. அப்ப நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு உறுப்பை கண்டுட்டா போதும். நம்ம ரெண்டாவது உறுப்புல இருந்து மூணாவது உறுப்பை கழிக்கிறது மூலமா பொது வித்தியாசத்தை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ரைட், அப்ப நான் இங்க ரெண்டாவது உறுப்பை கண்டுபிடிக்கிறேன். T2. T2 எப்படி இருக்க போகுது? அதன் பொது உறுப்பு 2n - 3. அப்ப T2ல நான் என்ன செய்யறேன்? என்னக்கு பதிலாக 2 பிரதிட்டேன், ஏன்னா -3. T2 சமன் 4 - 3. T2 சமன் 4ல இருந்து 3 போனா 1. சரியா? ஆகவே நம்ம இங்க கண்டுபிடிக்க எழுதி வச்சிருக்கோம். ஏ முதலாம் உறுப்பு என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? -1. ரைட், இப்ப டி கண்டுபிடிக்க போறோம். டி சமன் T2 minus T1. T2 என்ன எடுத்து வச்சிருக்கோம்? 1. அந்த கழிக்கணும் -1. ரைட், பாருங்க, 1ல இருந்து கழிக்கிறோம், -1 கழிக்கிறோம். ஆகவே இந்த சய சய சகவா மாறும். 1 சக 1 2. ஆகவே டி என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? 2ன்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
சரியா? அடுத்து கேட்டிருக்காங்க T18 கேட்டிருக்காங்க. ரைட், அவ வந்து என்ன செய்யறேன் பாருங்க. T18 அதன் பொது உறுப்பு என்னது? Tn சமன் 2n minus 3. T18 கேட்டிருக்காங்க. 2 தர 18 சய 3. T18 சமன் 18 2 36 மைனஸ் 3. T18 சமன் 36 3 போயிட்டா 33. ஆகவே T18 சமன் 33. சரியா? இப்ப அடுத்த அவங்க கேட்டிருக்க கேள்வி, இப்ப இதுல நம்ம இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிக்கிற போட்டு வச்சிருக்கோம். அடுத்து அவங்க கேட்டிருக்க கேள்வி, இந்த பொது உறுப்புல Tn சமன் 2n minus 3 இருக்கும்போது Tn plus மூணாவது உறுப்பு என்ன அப்படிங்கிறது கேள்வி. ரைட், அது ஒரு சிம்பிளான விஷயம் தான். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம், n plus 3 எண்ணுக்காக பிரதியிட போறோம். 2 எண்ணுக்காக n plus 3 minus 3. சரியா? Tn plus 3 சமன் 2n பெருக்கப்பட்டா 6 சய 3. Tn plus 3 என்னது 2n. இந்த பாருங்க, 2 என்னோட கூட்டத்துக்கு ஒண்ணுமே இல்லை. ஆகவே 2n plus 6 சய 3 சக 3, அவ்வளவுதான். ஆகவே Tn plus 3 என்னவா அமைய போகுது? 2n plus 3 அமைய போகுது. அவங்க கேட்ட கேள்விக்காக மொத்த விடை இதை எடுத்தாச்சு. இலகுவான முறை, நோட் பண்ணிக்கலாம்.